Hi friends, welcome to our channel. நம்ம K D serial actor KarthikRaj அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்யூட்டான வீடியோ ஒன்று வெளியாயிருக்கு. ஸோ அவரை பற்றி என்ன மாதிரியான க்யூட் வீடியோ வெளியாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ மிஸ் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுக்கு முன்னாடி இது இருக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம திட்டி கிளப்பலாம். கார்த்திகை தீபம் சீரியல் ஆக்ட் பண்ணிட்டு இருக்க ஆக்டர் KarthikRaj அவர்களுக்கு பெரியவங்க மட்டும் இல்லாமல் ஏ மிடில் ஏஜ் பசங்க பொண்ணுங்கன்னு இல்லாமல் குழந்தைங்க கூட அவருக்கு ஒரு பெரிய ஃபேன்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்துட்டு KarthikRaj அவர்கள் கூட ஷூட்டிங்கில் ஒரு பொண்ணு கூட விளையாண்ட வீடியோ தான் பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. ஸோ வந்து ஒரு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா KarthikRaj அவர்களுக்கு எங்கே ஷூட் நடந்தாலும் அந்த ஃபேமிலியோட போயிடுவாங்களா. ஸோ அந்த ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா KarthikRaj அவர்களோட ஒரு பிக்கெஸ்ட் ஃபேன். அண்ட் அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பொண்ணு ஆல்ரெடி KarthikRaj அவர்கள் கூட லாஸ்ட்டாக ஒரு த்ரீ மந்த்ஸ் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷூட்டில் ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போது ரீசெண்டாக KarthikRaj and ரேவதியோட அதை என்கேஜ்மெண்ட் ஷூட் போயிட்டுருக்க டைமில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒரு செம்ம லவ்லியான க்யூட் வீடியோ. ஸோ KarthikRaj அவர்கள் அந்த குழந்தைய தூக்கி வச்சுட்டு கொஞ்சிட்டு இருக்க மாதிரி அண்ட் அந்த குழந்தைய வந்து பார்த்திங்கன்னா கன்னத்தெல்லாம் பிடிச்ச கிள்ளி விளையாடுற மாதிரியான ஒரு சில பிக்ஸும் வீடியோஸும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. ஸோ இவர் படிச்சுட்டாரு, குழந்தைங்க எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க வரைக்குமே படிச்சுட்டாரு, இவருடைய ரசிகர்களுக்கு ஒரு எண்டு இல்லாமல் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ KarthikRaj அவர்களுடைய ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம் அப்படின்னா கார்த்திகை தீபம் சீரியலாக அவர் ஆக்ட் பண்ணிகிட்ருக்கதான். ஸோ ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா லவ்லியாக வாட்ச் பண்ணி அண்ட் டிஆர்பியும் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்பர் ஒன் பிளேஸில் போயிட்டுருக்கு. So last time heroine change ஆகுறாங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் சரிவு ஏற்பட்ட டிஆர்பியில் இப்போ நம்பர் ஒனில் போயிட்டுருக்கு. ஸோ கார்த்திகை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக தான் போய்கிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். அண்ட் யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னே இருந்த கார்த்திகை தீபம் சீரியலுக்கும் அண்ட் இப்போ இருக்க கார்த்திகை தீபம் சீரியலுக்கும் பயங்கரமான டிஃப்ரென்ஸ் இருக்குது. அண்ட் யாருக்கெல்லாம் பார்ட் ஒன் பிடிக்கும் அல்லது யாருக்கெல்லாம் கார்த்திகை தீபம் பார்ட் டூ பிடிக்கும் அப்படின்றத நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அண்ட் யாரெல்லாம் ரேவதியோட ஃபேன்ஸ் இருக்கீங்க அண்ட் உங்களுக்கு ரேவதியை பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அண்ட் அதோட மட்டும் இல்லாமல் KarthikRaj பற்றின நிறைய அப்டேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் அடிக்கடி கண்டினியூஸான அப்டேட்ஸ் வந்துட்டுருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நீங்கள் கார்த்திக் அப்புறம் நம்ம ரேவதியை படிச்சிருக்கு, நீங்கள் கார்த்திக் ரேவதியோட ஃபேன்ஸ் அப்படின்னா நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.